வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு, அது போக பார்த்திங்கன்னா போர், இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குதுங்க. நல்லா விவசாய பூமி தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பூமி தாங்க. நாம் பார்த்துட்டு இருக்கிறது கூட ஒரு விவசாய பூமி தான், செம்மண் பூமி. லோ பட்ஜெட்லேயும் வந்திருக்கு. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு கிணறு, அது போக போரு இருக்குதுங்க. அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். டி டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயிலும் கொடுத்துட்றோம். டைரெக்டாக நீங்களே போய் அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றினா முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இரண்டு சென்ட் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கர் இரு இரண்டு சென்ட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் இரண்டு சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, அது போக போரு இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் இரண்டு சென்ட். ஒரு ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்த பற்றினா மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி டைட்டில் ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கூட டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் பூமி தாங்க. பக்கத்தில் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு, அது போக சோளத்தட்டு, இது மாதிரிலாம் நிறையா போட்டிருக்காங்க. கா அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கரை பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் இது மாதிரிலாம் கூட இருக்குது நம்மளோட சேனலில். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.